வணக்கம் டாக்டர் ராமநாதன் Archchuna. இன்றைய தினம் ஒரு முக்கியமான வீடியோவோட உங்களோட சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் எங்களுடைய சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் ஒரு தெளிவான பதில் ஒன்றை சொல்லியிருக்கிறார். என்னால் சம்பந்தப்பட்ட வைத்தியர் கஸ்தூரி தங்கராஜா 2023ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன், சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு அவர் முதன் முதலாக ஆக்டிங் கன்சல்டன்ட் பீடியாட்ரிஷியனாக அல்லது அசோசியேட் ஸ்பெஷலிஸ்டாக அவர் 2023ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டிருந்து 2024ஆம் ஆண்டு, 2022 நினைக்கிறேன், 24ஆம் ஆண்டு நான் போகும்போது அவர் ஏற்கனவே 2023ஆம் ஆண்டு மன்னார் வைத்தியசாலைக்கு குழந்தை வைத்திய நிபுணராக மாற்றம் செய்யப்பட்டிருந்தும் கூட சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து தன்னுடைய சகோதரனுடைய இன்ஃபுளுன்ஸை பாவிப்பதன் மூலம், என்றால் அவருடைய சகோதரன் உங்களுக்கு தெரியும், காண்டீபன் தங்கராஜா, அவர் எங்கே இருக்கிறார் என்றால் இப்போது லண்டன்ல இருக்கிறார். அவர் தான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை உண்மையான வைத்திய அதிகாரி. அவர் அன்றைய தினம் நான் பார்த்தபோது, அந்த டாக்குமெண்ட்ஸை பார்த்தபோது நான் தெளிவாக புரிந்து கொண்டேன், தன்னுடைய இன்ஃபுளுன்ஸை பாவித்து சுகாதார அமைச்சிலே அப்போது இருந்த பிஜி சுகாதார செயலாளர் பாலித மகிபால் அவர்களுடைய உத்தரவின்ற பேரில் அந்த இடமாற்ற தற்காலிகமாக செய்து அவர் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வருவதில் கிட்டத்தட்ட 8-9 மாதங்கள் மெட்டர்னிட்டி லீவில் இருந்தபடியால் நான் என்னுடைய நண்பி, என்னுடைய 31st batch அவாக்கு நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், கஸ்தூரி, நீங்கள் மெடிக்கல் தான் செய்ய போறீர்கள் என்றால் ஒரு விடயத்தை நான் வடிவாக விளக்கப்படுத்துறேன். என்னென்றால் பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவகச்சேரி எனப்படுகின்றது ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டல், ஆதார வைத்தியசாலை. அங்க 4 கன்சல்டன்ட் மாதிரி தான் கார்டு இருக்குது. கார்டு அதாவது உங்களுக்கு தெரியும், ஆளணி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது 4 கன்சல்டன்ட். ஆகவே அங்க அந்த நாலும் என்னென்னு வரையறுக்கப்படலை. எனக்கு தெரிஞ்ச வகையில ஒரு சர்ஜன் இருக்கலாம், ஒரு பீடியாட்ரிஷியன் இருக்கலாம், ஒரு கைனகாலஜிஸ்ட் இருக்கலாம், ஒரு பிபி இருக்கலாம், விசிட்டிங் பிசிஷியன் இருக்கலாம். ஆனால் நான் பார்த்த அடிப்படையில் ஜெனரல் ஹாஸ்பிட்டல் மன்னாருக்கு, டிஜிஹெச் மன்னாருக்கு, அது ஒரு டிஜிஹெச் டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரியும். டிஜிஹெச் மன்னாருக்கு நான் பார்த்த அடிப்படையில் அங்க இரண்டு கார்டர்ஸ் பீடியாட்ரிஷியன்ஸ் இருக்கு. அங்க ஏற்கனவே ஒரு பீடியாட்ரிஷியன் 2024 நான் போய்க்கல வேலை செய்து கொண்டு இருந்தவா. அப்ப நான் சொன்னேன், கஸ்தூரி, இப்ப நீங்க இங்க மெட்டர்னிட்டி லீவ் அடிச்சுட்டு மெடிக்கல் லீவ் அடிச்சுட்டு நிக்கல, அதாவது தேர்ட் போய் கொண்டிருக்குது, முதல் 3 மாதம் முடிந்து அது அடுத்த 3 மாதம் முடிந்து அடுத்த 3 மாதம் போய் கொண்டிருக்கு. அப்ப நான் சொன்னேன், கஸ்தூரி, நீங்க இங்க வைத்தியசாலைக்கு வாரீங்க, அதுல பாதிப்பு யாருக்குன்னா எங்களுடைய சாவகச்சேரி மக்களுக்கு. ஏன்னா நீங்க சாவகச்சேரியில பிறந்த நீங்கள், உங்களுடைய சாவகச்சேரியில பிறந்தா தெரியல, உங்களுடைய ஹஸ்பண்ட் என்ன பேர், அவரோட டாக்டர் ஜீவகன் என்னுடைய பேட்ச்மேட், ரெண்டு பேரும் 36வது பேட்ச். அப்ப ரெண்டு பேருமே நீங்கள் டாக்டர்ஸ். அப்ப உங்களுக்கு விளங்கணும், ஒரு 8-9 மாதம் ஒரு பீடியாட்ரிக் கன்சல்டன்ட் இல்லாம இருக்கைக்குள்ள சரியான கஷ்டம். அதோட உங்களுக்கு தெரியும், அந்த நேரத்தில் அதுக்கு உண்மையாகவே பொறுப்பா வரக்கூடிய தகுதியுடையாக இருந்தது board certified consultant doctor Padmapriya. Padmapriya என்ன பேர் அண்ணாக்கு என்ன பேர்? தரணிதரன். சோ நீங்கள் என்ன செய்திருக்கணும் என்றால், நீங்கள் சரியான ஒரு மனச்சாட்சி அடிப்படையில் கஸ்தூரி, நீங்கள் அவாவை கஸ்தூரி அவ யாரு பத்மபிரியாக்காவை வர விட்டுருக்கணும். ஆனா அந்த டிரான்ஸ்பரை மறைச்சு இவங்க என்ன செய்தவை என்றால், திட்டமிட்ட ரீதியில பிடிஓட கதைச்சு, ப்ரொவின்சியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீசஸ், அவருக்கு என்ன பேர், சமன் பத்ரனோட கதைச்சு பத்மபிரியா அக்காவுக்கு வந்து மன்னாருக்கு டிரான்ஸ்ஃபர் அடிச்சவை. இதுதான் எங்களுடைய இதான் SYSTEM CHANGE செஞ்சிருக்கிறோம். SYSTEM CHANGE மன்னாருக்கு அடிச்சது சாவகச்சேரி எம்எஸ் நான். அப்ப நான் சொல்றேன், இல்ல மன்னாருக்கு நீங்க அனுப்ப வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் மன்னாருக்கு அனுப்பிக்குள்ள அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. உங்களுக்கு வடிவாவே தெரியும். அவ வந்து ஒரு ரெண்டு பிள்ளைகள், கை குழந்தைகளோட, அண்ணா வந்து ஒரு யாழ்ப்பாணத்தின் சொத்தண்டே சொல்லலாம் தரணி அண்ணா. ஏனென்றால் தரணி அண்ணா வந்து ஒரு மயக்க மருந்து நிபுணர், கன்சல்டன்ட் அனஸ்தட்டிஸ்ட். அவர் வந்து கோயம்பேட்டோட வேலையிறார். அப்ப அக்கா கோயம்பேட்டோவில், அண்ணா அக்கா வந்து மன்னாருக்கு, அண்ணா இங்க, தாய்க்கு கேன்சர், ரெண்டு கை குழந்தைகளோட. இது ஒரு மனதாயம் இல்லாத வேலை. அவ ஏற்கனவே ஊர்காவற்துறை வைத்தியசாலையை கவர் பண்ணி கொண்டிருக்கிறான் ஆல்ரெடி. அவ தந்த கடமை நேரத்துல பாதி நாள் சாவகச்சேரி, பாதி நாள் ஊர்காவத்துறையும் கவர் பண்ணி கொண்டிருக்கிறான். ஆகவே நான் அவட்ட சொன்னேன், நான் தெளிவா கஸ்தூரி தங்கராஜாட்ட, அக்காவை இங்க வர விடுங்க, ஏன்னா அவ தான் உண்மையாகவே வர வேண்டிய கன்சல்டன்ட். சோ அக்காவை இங்க நீங்க வர விடுங்கோ, வர விட்டுட்டு நீங்கள் கஸ்தூரி மன்னாருக்கு போய் மன்னார்ல உங்களோட மெட்டர்னிட்டி லீவை கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா அங்க ஏற்கனவே இருக்கு ஆல்ரெடி கன்சல்டன்ட். சோ நீங்கள் மெட்டர்னிட்டி லீவ் அங்க மன்னார்ல கவர் பண்ணும் போது நான் மொபைல்ல அடிச்சு கேட்க, நீரா எனக்கு சொல்றதுக்கு, நீ சொல்றதெல்லாம் செய்யலாது, இங்க எம்எஸ்எண்டா இங்க ஒண்ணு செய்யலாது. நான் சொன்னேன், கஸ்தூரி நான் ஒரு ஃப்ரெண்டா தான் கேட்கிறேன், பட் எம்எஸ்ஆ செய்யணும்னா செய்யலாம் என்னாலே. அண்டு அடிச்சு நான் கடிதம், அந்த கடிதம் என்னோட கையில கிடக்கும்னு நினைக்கிறேன், மற்ற போன்ல கிடக்கு. இந்த இதுதான் நான் அவ மன்னாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணினா கடிதம் அதுல கிடக்குது. நான் அடிச்சிருக்கேன் அந்த கடிதம் 2024 6ஆம் மாதம் 20ஆம் தேதி போனது, 13ஆம் தேதி வைத்தியசாலைக்கு 20ஆம் தேதி அடி டிரான்ஸ்ஃபர். ஏனென்றால் இந்த இன்ஃபுளுன்ஸ்களை பாவிச்சு கொண்டு நாங்கள் செய்யற கூத்துகளால அது கனவேரை பாதிக்கும், நோயாளரை பாதிக்கும், மற்ற வைத்தியர்களை பாதிக்கும். அங்க இருக்கிறார்கள் கேட்பினா என்ன கஸ்தூரி போகையில மற்றாக்கள் போகணும். அப்ப நான் அது எல்லாருக்குமே சமனா, அவாக்கு மட்டும் இல்ல, என்னோட டாக்டரோட மல்லாவிக்கு போகணும். இப்ப மல்லாவி கஷ்டப்பட்ட பிரதேசம், சாவச்சேரியில இருக்கிற குவார்டர்ஸ்ல ஐஸ் அடிச்சு கொண்டு இருக்கு. அப்ப 2 வருஷத்துக்கு முன்னமே போயிருக்கணும். அடி அவாக்கு அடி டிரான்ஸ்ஃபர், அந்த டிரான்ஸ்ஃபர் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதை விட இன்னொரு ஆளை வந்து பண்டத்திற்கு பிஎம்சிக்கு அனுப்பினான், ஒரு ரொபர்ட் என்ற ஒரு ஆளை.
பண்டத்தரிப்பு பிஎம்சிக்கு போகணும், பிரைமரி மெடிக்கல் கேர் யூனிட், அதாவது வந்து அந்த அடிப்படை சுகாதார வைத்திய நிலையம். அங்க பண்டத்தரிப்புக்கு போகாம இங்க சாவச்சேரியில 2 மணி நேரம் தான் வேலை, மிச்ச நேரம் முழுக்க வீட்டை அடியாவைக்கும் கடிதம் 3-4 பேர் திலத்தினான். அதால தான் சாவச்சேரியே பெருசா வந்தது. நான் யாரையுமே தனிப்பட்ட ரீதியில பாதிக்கல, நியாயமா நேர்மையா ஒரு எம்எஸ் ஒரு ஹாஸ்பிட்டல் என்ன செய்யணுமோ அதான் செய்தேன். 2024 6ஆம் மாதம் 20ஆம் தேதி பாலித மைவாள கடிச்சிருக்கேன் கடிதம் செக்ரட்டரிக்கு, ப்ரொவின்சியல் டைரக்டர் பிடி உள்ளால ஆர்டி உள்ளால இந்த கடிதம் போயிருக்குது. கஸ்தூரியை வந்து subject due to release for senior registrar after completing doctor training, transfer of Dr. T. Kasturi Jeevagan or Kasturi Thangaraja, acting consultant pediatrician, Base Hospital, Chavakachcheri. Reference Director General Health Service letter, TCS ES number, letter number போட்டு அந்த ரெஃபரன்ஸ் போட்டு இந்த கடிதம் அனுப்பியிருக்கேன். ஆனா இந்த கடிதத்தை நான் சாவச்சேரியிலிருந்து என்னை பிரச்சனைப்பட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்த பிறகு அவ திரும்ப உங்க வச்சிருந்தவர். நாங்கள் சாவச்சேரியில எம்எஸ் இருந்து அடிக்கலையாண்டா பாராளுமன்றத்தில் இருந்து அடிப்போம், அவ்வளவுதான் வித்தியாசம். ஏனென்றால் இது நான் அவரோட தனிப்பட்டதா இல்லை, இதனுடைய அண்ணன் ஒரு பெரிய ஒரு கிடுகுதாரி. என்னென்றால் அவர் ஒரு கன்சல்டன், அவருக்கு எல்லா கன்சல்டனும் யாழ்ப்பாணத்துல பயம், யாழ்ப்பாணத்துல இருக்கிற எல்லா கன்சல்டனும் பயம். எங்களோட ஃபேமஸான அருள்மொழி சார் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஃபேமஸான பீடியாட்டிக் கன்சல்டன் சொல்லிங்க. எப்ப கஸ்தூரி தங்கராஜா இதுக்கு வருதோ, எதுக்கு டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கு வருதோ தான் ரிட்டே பண்ணிடுவேன். ஏன்னா உங்களுக்கு விளங்கும், அவள் அங்க வந்தா, அவ சம்பந்தப்பட்ட டாக்டர் அங்க வந்தா தங்களுக்கு கூட வேலை செய்யலான்றது பெரிய பெரிய ப்ராஃப்மாருக்கும் கன்சல்டன்ட் மேருக்குமே விளங்குது. ஏன்னா இவன் இன்ஃபுளுன்ஸ். அதுக்கு தான் அடிச்ச கடிதம், இந்த அதுக்கு அடிச்ச கடிதம். நான் அவ ரிலீஸ் பண்ணி விட்டுருக்கேன் 6ஆம் மாதம் 20ஆம் தேதி. ஆனா கடவுள் என்று ஒன்று இருக்கு, நீங்க என்னதான் கொடுத்தடிச்சாலும் குட் பை.